Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பூச்செடிகளை பற்றி தான் பார்க்கலாம். சில பேருக்கு எதனால் அதிர்ஷ்டம் வருது அப்படின்னே தெரியாது. ஒரே ஒரு ரோஜா செடியை கடையிலிருந்து எதிர்பாராமல் வாங்கியிருப்பாங்க. அந்த ரோஜா செடியின் மூலம் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும் அவர்களுக்கு. செடிகளின் மூலம் நமக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தேடித்தர முடியும் என்பது மறக்க முடியாத ஒன்று. அந்த வகையில் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பல பூச்செடிகள் இருக்கிறது. இதில் எல்லாவற்றையும் வீட்டில் வைத்து வளர்க்க முடியாவிட்டாலும் உங்களால் எந்த செடியை வைத்து வளர்க்க முடியுமோ அதை வைத்து வளர்த்து பாருங்கள். இதனால் கட்டாயம் அதிர்ஷ்டம் வர வாய்ப்பிருக்கிறது என்கிறார்கள். முதலாவதாக இட்லி பூச்செடி. இந்த பூச்செடியை வெற்றி பூ என்றும் சொல்கிறார்கள். சொல்லப்போனால் இது வெற்றி பூச்செடிதான். அந்த காலங்களில் எல்லாம் போருக்கு செல்பவர்கள் இந்த பூவை சூடிக்கொண்டு செல்வார்களாம். இந்த பூவை வைத்து சென்றால் கட்டாயம் வெற்றி கிடைக்கும் என்று நம்பி இருக்கிறார்கள் பழங்கால மக்கள். அவர்களுக்கு வெற்றியும் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த பூவை வீட்டில் வைத்து வளர்ப்பவர்களுக்கு வெற்றி தானாக தேடி வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லையாம். அடுத்ததாக நறுமணத்தை இயற்கையாக வீசிக்கொண்டே இருக்கும் பன்னீர் ரோஜா. வீட்டில் பன்னீர் வாசம் இருந்தால் லட்சுமி கலாட்சம் தேடி வரும் என்பது நாம் எல்லோருக்கும் அறிந்த ஒன்றுதான். நிரந்தரமாக பன்னீர் வாசத்தை வீசும் இந்த பன்னீர் ரோஜாவை வீட்டின் முன்பு வைத்து வளர்த்தால் நம்முடைய வீட்டிற்கு நிச்சயம் அதிர்ஷ்டம்தான். இந்த வாசம் வந்து நம்மை எப்போதும் சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ளும். இந்த செடியானது உங்கள் வீட்டு வாசலில் இருந்தாலும் உங்கள் வீடு முழுவதும் பன்னீர் நறுமணம் நிறைந்திருக்கும். மூன்றாவதாக சொல்லப்படுவது ஜாதி மல்லி. இந்த வாசத்திற்கு மயங்காதவர் யாருமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நம்முடைய வீட்டையே மணக்க மணக்க மாற்றக்கூடிய சக்தி இந்த ஜாதி மல்லி பூவிற்கு இருக்கிறது. இந்த வாசம் நம் மனதிற்கு நேர்மறை ஆற்றலை எப்போதும் தந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால் அது பொய்யாகாது. நான்காவதாக குண்டு மல்லிகை பூ. குண்டு மல்லிகை பூவை பற்றி பிறர் சொல்லித்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. இந்த பூவை நம் வீட்டில் வைத்து வளர்த்து அதில் பூக்கும் பூவை பறித்து தினந்தோறும் புதியதாக இறைவனுக்கு சூட்டி வழிபட்டால் பல நன்மைகளை பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்களுக்கு எல்லா பூவை காட்டிலும் மிகவும் பிடித்த பூ குண்டு மல்லிகை பூ. அந்த பூ நம்முடைய வீட்டிலேயே பூத்து குலுங்குவதை பார்க்கும் பொழுது அதை பறித்து வைக்காதவர்களே இருக்க மாட்டார்கள். குண்டு மல்லிகை பூவும் அதிர்ஷ்டமான பூக்களில் ஒன்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக சொல்லப்படுவது முல்லைப்பூ. முல்லைப்பூ வானத்து குரு பகவானுக்கு உரிய பூவாகும். ஒருவரது வீட்டில் முல்லைப்பூ இருந்தால் அந்த வீட்டிற்கு குரு பகவானின் ஆசீர்வாதமே கிடைத்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
சில பூக்களை எல்லாம் வீட்டில் வைத்து வளர்த்து வந்தால் வாஸ்து பிரச்சனை வராது என்று சொல்லப்படுகிறது. அவை எந்த செடிகள் என்றும் பார்க்கலாம். எப்போதுமே வாடாமல் இருக்கும் வாடாமல்லி பூச்செடியை உங்கள் வீட்டில் வைத்து பாருங்கள். அது எப்படிப்பட்ட வாஸ்து தோஷத்தையும் சரி செய்துவிடும் என்கிறார்கள். வாடாமல் இருக்கும் வாடாமல்லிப்பூ நம் வீட்டில் இருந்தால் நம் சந்தோஷமும் என்றைக்கும் வாடாமல் இருக்கும் என்பது நம்பிக்கை. அதுபோல கோழிக்கொண்டை பூச்செடி, இந்த பூவும் எளிதாக வாடக்கூடியது அல்ல. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும் இந்த பூவை உங்கள் வீட்டில் வைத்து வளர்த்தால் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டுள்ளது. சிகப்பு கலரில் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும் இந்த பூக்களை பார்க்கும் பொழுது மனம் கட்டாயமாக சந்தோஷம் அடையும் என்கிறார்கள். அடுத்ததாக sangu pushpam poo. இதில் நீல நிற sangu pushpam pooவாக இருந்தாலும் வெள்ளை நிற sangu pushpam pooவாக இருந்தாலும் வீட்டில் வைத்து வளர்ப்பது நல்லது. இந்த பூவை பறித்து தினந்தோறும் விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் சூட்டி வந்தால் தீராத பிரச்சனைகளும் தீரும் என்று சொல்கிறது சாஸ்திரம். நாம் மேலே கூறியுள்ள எல்லா செடிகளையும் உங்கள் வீட்டில் வைத்து பராமரிக்க முடியாவிட்டாலும் ஒரு சிறிய தொட்டியில் உங்களுக்கு எந்த செடி பிடித்திருக்கிறதோ அதை வைத்து வளர்த்து பாருங்கள். உங்களையே அறியாமல் நல்ல எண்ணமும் மன அமைதியையும் உங்களால் உணர முடியும். அதுவே அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தானாக வீட்டிற்குள் அழைத்து வந்துவிடும். Thank you.